அரூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கு. தொடர்மழை காரணமாக அறுவடை பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை. தருமபுரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கியது. மாவட்டம் முழுவதும் விவசாய பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கி அழுகும் அவல நிலை உருவாகியுள்ளது. அரூர் லிங்காபுரம் ஏரி பகுதியில் 200க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள், மரவள்ளி, மஞ்சள், வாழை பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அரூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள லிங்காபுரம் ஏரியிலிருந்து வெளியேறும் நீர் கால்வாய் தூர் வாரப்படாததால் வாணியாறு ஆற்று பகுதி கால்வாய் வழியாக செல்லாமல் விவசாய நிலங்களுக்குள் புகுந்ததால் 200க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் மஞ்சள், மரவள்ளி, கரும்பு, நெற்பயிர்கள், வாழை உள்ளிட்ட பயிர்கள் அறுவடை செய்யும் நிலையில் நீரில் மூழ்கியுள்ளது. கால்வாய் தூர் வாரப்படாததே இதற்கு காரணம் என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மழைக்காலங்கள் தொடங்கும் முன்பே லிங்காபுரம் ஏரியிலிருந்து வெளியேறும் தண்ணீர் விவசாய நிலங்களுக்குள் செல்லாதவாறு கால்வாய் தூர் வார வேண்டி பல வருடங்களாக விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் தற்போது வரை நடவடிக்கை இல்லாததால் விவசாய பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை உருவாகியுள்ளது. அரூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம் என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தருமபுரி மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் வழங்க வேண்டும். லிங்காபுரம் ஏரியிலிருந்து மதகு வழியாக வெளியே செல்லும் நீரை கால்வாய் வழியாக செல்ல ஏதுவாக போர்க்கால அடிப்படையில் கால்வாயை தூர்வார வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், நான் அரூர் லிங்காபுரத்துலேருந்து பேசுகிறேங்க, திருமால் செல்வன். எங்களுடைய விவசாய நிலம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்குது. கீழே கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கரா விவசாயிகள் வந்து நெல் பயிர், மரவள்ளி கிழங்கு எல்லாமே வந்து தண்ணியில், மஞ்சள் எல்லாமே தண்ணியில் மூழ்கடித்து போயிட்டுருக்குதுங்க ஐயா. இது வந்து ஏரி நிரம்பி தண்ணி வழிஞ்சி அதுக்கான தூர் வாராதனால தான் எங்களுக்கு வந்து பாதிப்படையுது. அந்த வாரி அந்த தண்ணி சேத போகிற தண்ணியெல்லாம் ஒரு தூர் வாரி விட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு வாய்க்கால் மாதிரி அதில் எங்களுக்கு அதில் அந்த தண்ணியை திருப்பி விட்டிங்கன்னா எங்கள் விவசாய நிலம் பாதிக்காமல் இருக்கும். இந்த விவசாய நிலம் பாதிச்சதுக்கு எங்களுக்கு போர்க்கால அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி எங்கள் விவசாய நிலத்துக்கான உண்டான சேதம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி
இப்போ தண்ணியாக வந்து விவசாய லேண்டுக்குள்ளே போகுது, அது சொல்லுங்கள். கால்வாயை வந்து அது சொல்லி சரி ஓகே.
அதுதான் சொல்லியிருக்கேன். தூர் வாராதனால தான் எங்களுக்கு வந்து தூர் வாராதனால தான் விவசாய நிலத்தெல்லாம் பாதிச்சுட்டு அதில் போய் தண்ணியெல்லாம் போய் மூழ்கடிச்சிருக்குது. அதுக்கான உரிய நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு எங்களுக்கு நிவாரணம் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஐயா. நாங்கள் இந்த ஒவ்வொரு டைமும் நாங்கள் வந்து பல டைமு வந்து மாவட்ட ஆட்சியர் இடமும் மேலிடம் வரலையும் நாங்கள் மனு கொடுத்து பார்த்தாச்சு. அந்த மதுகு வழியாக போகிற கால்வாயை வந்து தூர் வாராதனால எங்களுக்கு நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்குது. விவசாய நிலங்கள்லாம் வந்து தண்ணியில் நீரில் மூழ்கிட்டு இருக்குது. இதுக்கான உரிய நடவடிக்கை நாங்களும் பல முறை கோரிக்கையாக கொடுத்தோம், மனுவாக கொடுத்தோம். யாருமே வந்து இதை வந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கலை. அது வந்து இந்த டைம் ஆனாச்சும் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல உரிய நடவடிக்கை எடுத்து அந்த மதுகு வழியாக போகிற காவாயை சீர் பண்ணி அந்த வேஸ்ட்டு உபரி நீரை வந்து ஒரு கால்வாய் மூலியமாக விட்டு எங்கள் விவசாய நிலத்தை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் அதை சீர் செஞ்சு கொடுத்து எங்களுக்கு இனிமேலுக்கும் வாழ்வாதாரத்தில் எங்களுக்கு ஒரு நஷ்டம் வராத அளவுக்கு இந்த கவர்மெண்ட் மூலிமா எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.